வணக்கம். இந்த காரா பூந்தியை வச்சு லால் கடை காரா பூந்தி வடகறி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஏலக்காய், பட்டை, லவங்கம் இந்த பிரிஞ்சியில் போட்டு அதை வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துடலாம். நல்லா பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே கட் பண்ணி எடுத்த வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, கொஞ்சம் சோம்பு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் பாதி வதங்கிடுச்சு. அதுக்கடுத்து கட் பண்ணி வச்ச தக்காளி அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அரைச்சி வச்ச விழுது இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடணும். கொஞ்சம் மஞ்சத்தூள், ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கனால கொஞ்சமாக தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கணும். எல்லாம் சேர்த்து வதக்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டுடலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கணும். அப்படியே கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டுன்னு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்குது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டுங்க. இது வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்குன்னு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் காரா பூந்தி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதுலேயே நல்லா வணக்கி விடணும். தண்ணி நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா கட்டியான கிரேவியாக வந்துடும். இதில் மட்டும் இல்லாமல் ஒரே மாதிரி வடைகளே மட்டும் வடைகறி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக காரா பூந்தியை வச்சு கூட வடைகறி செய்யலாம். பார்த்திங்களா, அதில் இருக்க தண்ணிலாம் நல்லா அப்சர்வ் ஆகிட்டு வருது. உங்களுக்கு எப்படி சௌகரியமோ, கொஞ்சம் கிரேவியாக தண்ணியாக வேணும்னா நீங்கள் சுடு தண்ணி கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இல்லை இப்படி தான் வேணும், கட்டியாக வேணும்னா இது அப்படியே விட்டுடலாம். ஒரு டேஸ்டியான லால் கடை காரா பூந்தி வடைக்கறி தயாராகிட்டுருக்கு. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கணும், கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துக்கணும். லால் கடை காரா பூந்தி வடைக்கறி ரெடி ஆகிடுது. நீங்களும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. Thank you.